சளி வந்து ரொம்ப நாளா கெட்டிக்கிட்டே இருக்குதுங்க, வரவே மாட்டேங்குது.
ம்.
கர்ற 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 கர்ன்னு சவுண்டு வருதுங்க அப்படின்றாங்க.
ம்.
அப்படி காரி துப்புனாங்கன்னா அப்படியே கருப்பு கலர்ல பச்சை கலர்லாம் சளி சில பேருக்கு வருது.
ம்.
அருமையான ஒரு சளிக்கான சிறப்பு அல்லது மருந்துன்னு நீங்க சொல்லலாம். சளி மட்டும் இல்லாம நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த பிரச்சனைகள், தொண்டை சார்ந்த பிரச்சனைகள், அப்புறம் குரட்டை விடுறவங்களுக்கும் கூட இது ஒரு அருமையான மருந்தா. ஸோ இதை சாப்பிடும்போது அந்த தொண்டைக்கும் ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். உணவு மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பதகன் பேசுறேன். என்னோட அருகில் பார்த்தீங்க அப்படின்னா சித்த வைத்தியர் ஐயா மணி அவர்கள் இருக்கிறாங்க. ஐயா கிட்ட வந்து இன்னைக்கு நாம சளி சளி சார்ந்த பிரச்சனைகள், அதாவது மூக்கிலிருந்து நுரையீரல் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன, அதுக்கான எளிமையான தீர்வு என்ன அப்படின்னு நம்ம கேட்க வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா.
ம்.
இந்த குறிப்பா இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் நிறைய பேரோட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே பலகீனமாயிடுச்சு.
ம். ம்.
ஒரு சின்ன வாடை காத்து அடிச்சா கூட உடனே த தலையெல்லாம் வலிக்குது, மூக்கெல்லாம் வடிக்குது, சளி சளி வந்து ரொம்ப நாளா கெட்டிக்கிட்டே இருக்குதுங்க, வரவே மாட்டேங்குது.
ம். ம்.
கர்ற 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 கர்ன்னு சவுண்டு வருதுங்க அப்படின்றாங்க.
ம்.
அப்படி காரி துப்புனாங்கன்னா அப்படியே கருப்பு கலர்ல பச்சை கலர்லாம் சளி சில பேருக்கு வருது.
ம்.
சைனஸ் மாதிரியான பிரச்சனைகள் எனக்கு இருந்துகிட்டே இருக்குங்கிறாங்க.
ம்.
டான்சிலைட்டிஸ்னு சொல்லக்கூடிய சூடாகவும் எதுவும் சாப்பிட முடியல, குளிர்ச்சியாகவும் எதுவும் சாப்பிட முடியல, சாப்பிட்டா உடனே வீங்கிருது, எச்சு கூட விழுங்க முடியல அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். ம். ம்.
ஸோ இது எல்லாமே வந்து இந்த சுவாச உறுப்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகவே இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன, தீர்வு என்ன எங்களுக்கு சொல்லுங்கய்யா.
ஐயா, இது வந்து சளியை வந்து உண்டாகுதுன்னா உடம்புல ஏற்படுற உஷ்ணம் உஷ்ணம் அந்த கபத்தை வந்து ஈஸியாக நம்ம வீட்லேயே வந்து மருந்து செஞ்சு முறியடிச்சிடலாம்.
உஷ்ணம். ஓகே.
இந்த கொரட்டை சத்தத்தை முதல் கொண்டு நெஞ்சில தேங்கிக்கிற பழைய சளிகள் வரைக்கும், அதாவது நாள்பட்ட சளிகள் சொன்னீங்களே, கருப்பு சளி, மஞ்சள் சளி, பச்சை சளின்னு, அந்த சளிகளையும் ஈஸியாக கரைக்கக்கூடிய பொருள் நம்ம வீட்டிலேயே செய்ய ஒரு எளிமையான ஒரு பொருள்.
ஆ ஆ ம் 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 சீக்கிரம் சொல்லுங்க, அது என்ன பொருள்னு.
ஒரு பிடி வெத்தலை, வெத்தலை அதாவது கருப்பு வெத்தலை கிடைச்சா சிறப்பு.
வெத்தலை. ஓ,
கம்பாறு வெத்தலைன்னுவாங்க, கம்பாறு வெத்தலைன்னுவாங்க.
கருப்பு வெத்தலை, கம்மார் வெத்தலை. ஆ ஆ ஆ ஆ ஆ
அது ஒரு கைப்பிடி. தேன் நூற்றி ஐம்பது கிராம்.
நூற்றி ஐம்பது கிராம். ஒரு கைப்பிடின்னா ஒரு நூறு கிராம் இருக்குங்களா?
ஆ நூறு கிராம் போதும்.
நூறு கிராம் வெத்தலை.
நூறு நூறு கிராம் வெத்தலை.
ஆ ஆ ஆ
அந்த வெத்தலையில வந்து அந்த நடு நரம்பை எடுத்துடணும். நரம்புகள் இருக்கு, காம்பு எடுத்துடணும், நடு நரம்புகள் எடுத்தணும், நரம்பையும் எடுத்துடணும்.
காம்பு காம்பு. ஆ அந்த நடுவில் போகிற அந்த நரம்பையும் எடுத்துடணும். ஆ ஆ
எடுத்துட்டு நல்லா போட்டு கல்வத்தில் போட்டு நல்லா அரைக்கணும், வெண்ணெய் மாதிரி அரைக்கணும்.
ஐயா கழுவும் நிறைய வீட்டில் இருக்காது, அம்மியில் அரைக்கலாமா?
ஆ அம்மியில் அரைச்சிக்கலாம், அம்மியில் அரைச்சிக்கலாம்.
அம்மியில் அரைச்சிக்கலாம். ஆ ஆ மையா அரைச்சிடணுன்றீங்க.
நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிட்டு, ஆமாம் ஆமாம், வெண்ணெய் வெண்ணெய் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அரைச்சணும்.
ஓகே. ஆ ம் ம் ஆ
அரைச்சிட்டு ஒரு ஒரு டேபிள் டீஸ்பூன் நெய் நெய் நெய்யை வந்து ஒரு இரும்பு வானல்ல ஊற்றிட்டு, அந்த நெய் எதுக்குன்னா இந்த லேகியம் அந்த இரும்புல ஒட்டாமல் இருக்கிறதுக்காக, ஒட்டாமல் அதில் அந்த வெத்தலையை போட்டு நல்லா வதக்கணும்.
நெய். ஆ ஆ ஆ ஒட்டாம இருக்கிறதுக்காக. ஓகே ஓகே. ஆ
அந்த நெய்யில் நல்லா வதக்கிட்டு அதோட ஈரத்தன்மை ஃபுல்லாக ட்ரை ஆயிடணும்.
ஆ ஆ ஆ
அதாவது ஈரத்தன்மை இருந்தால் மருந்து கெட்டுடும்.
ம் ம் ஆ ஆ
அதனால ஈரத்தன்மை ஃபுல்லாக வறுத்தணும்.
ஆ
வறுத்துட்டு அதுக்கப்புறம் நெய்யை ஊற்றி கிளறிட்டு ஒரு ஒரு கொட்டை ஒரு கொட்டை பாக்களவு சாப்பிடுங்க.
ஆ
சளி எல்லாம்.
ஐயா நெய் தான் முதல்ல ஊற்றியாச்சே.
இது தேன், தேன் நூற்றி ஐம்பது கிராம், நூற்றி ஐம்பது எம்எல் தேன் ஊற்றணும்.
ஆ தேன், ஓகே. ஆ ஆ ஆ அதாவது அந்த பச்சை வாடை போய் ஈரத்தன்மையெல்லாம் போய் அந்த வெடிக்கிறது நுரையெல்லாம் போனதுக்கு அப்புறம் நெய் சேர்க்கணும், தேன் சேர்க்கணும்.
ம் ம் தேன் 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 சேர்க்கணும்.
சரி சேர்க்கணும். ஆ
தேனை சேர்த்துட்டு நம்ம இது அப்படியே பண்ணோம்னா அது ஒரு லேகிய பக்கம் மாரி வந்துடும்.
அல்வா மாதிரி ஆயிரும்.
அல்வாவே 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 ஆயிடுச்சுங்க.
ஆயிடுச்சு. ஆ
அல்வா ஆயிடுச்சு. அதை எடுத்து நம்ம ஒரு கொட்டை பாக்கு அளவு சாப்பிட்டு சாப்பிட்டே சாப்பிடலாம்.
கொட்டப்பாக்களவு. ஆ
சாப்பிட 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 அது உள்ளே போக உள்ளே போக அந்த தொண்டையில் இருக்கிற அந்த சளிங்கெல்லாம் வெளியே எடுத்து அப்பயே நீங்கள் பார்க்கலாம்.
இது சின்ன குழந்தைங்கங்கய்யா, ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் கூட இந்த பிரச்சனை.
அவங்களே பட்டாணி அளவு மாற்றிங்க, அவ்வளோதான் அவ்வளோதான் அளவு குறைச்சிக்கிங்க.
அளவு கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஓஹோ ஓஹோ.
பிறந்த குழந்தைக்கு கூட கொடுக்கலாம், மிளகளவு கொடுங்க குழந்தைக்கு.
ஆ ஆ இப்போ இது வந்து சாதாரண சளி இருமலுக்கு சரிங்க. இந்த நாள்பட்ட வீசிங்கு, நாள்பட்ட சளி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது மட்டும் போதுமா, இல்லை
ம் இது கூட இது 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 கூட வந்து குரு மருந்து தனியாக கொடுக்கணும் அவங்க உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு.
உள்ளுக்கு குரு மருந்துன்னு தனியாக கொடுக்கணும் கொடுக்கணும்.
ஆமாம், தனியாக கொடுக்கணும். நுரை
அந்த மருந்தை பார்க்கலாங்களா, அது எப்படி இருக்கும் அப்படின்னு?
அந்த வெத்தலையில பண்ண மருந்து இருக்குங்க,
ஆ இப்போ இதுதான் அந்த மருந்துங்களா?
இதுதான் அந்த மருந்துங்க.
ஓகே.
சாப்பிட்றது நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
இந்த மருதாணி அரைச்சி வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அந்த நேரத்தில் இருக்குது.
ஆமாங்க, எல்லாமே அழகு பொருளா இருக்கிறீங்க.
நல்ல நெய் வாசனை வருதுங்கய்யா. இப்போ எனக்கு சளியெல்லாம் எதுவுமே இல்லை, நான் சாப்பிடலாமா?
கண்டிப்பா நீங்க தான் சாப்பிடணும். ஏன்னா நிறைய பேசுறீங்கல்ல கத்தி கத்தி, அதனால அதனாலதான்.
ஓ பேசுகிறோம், அப்போ தொண்டை வறட்சியா இருக்குனால சாப்பிடலாமா?
ஆ அதனால சொல்றேன், சாப்பிடலாம், தப்பே கிடையாது.
இவ்வளோ இவ்வளோ எடுத்துக்கலாமா, இல்லை கம்மியாக எடுத்தா போதுமா?
இது கம்மியா எடுங்க. நீங்க எது எடுத்தாலும் நிறைய நிறைய எடுத்துக்கிறீங்க.
இவ்வளோ போதுங்களா?
போதும் போதும். எது எடுத்தாலும் நிறைய எடுத்துக்கிறீங்க ஐயா நீங்க.
ம்
நல்லாதான் இருக்கும் சாப்பிட்றது.
கசப்பே இல்லை, நல்லா இனிப்பா இருக்குது.
அந்த வெத்தலையோட காரத்தன்மை கூட போயிடும். ஏன்னா தேன் அதிகமாக கலக்கிறோம் இல்லாம
இந்த இனிப்பா நம்ம பான் போடுவோம்ல, சுப்பாரி பான், அந்த பத்து ரூபாய்க்கு ஒரு இதில் மடிச்சு வச்சிருப்பாங்களே, ஆ அப்படிதான் இருக்குது.
அந்த மாதிரி இருக்கும். அந்த பீடா மாரி இருக்கும், ஸ்வீட் பீடா மாரி இருக்கும் சாப்பிட்றது.
ஸ்வீட் பீடா மாதிரி தான் இருக்குது.
ஆமா,
ஒரு நூறு கிராம் வெத்தலை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய். அந்த நெய் கூட எதுக்கு அப்படின்னா அந்த இரும்பு வாணலியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான். ஒருவேளை நீங்கள் நான்ஸ்டிக்கில் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா நெய் சேர்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஆனால் நெய் மாதிரி ஒரு பொருளை சேர்க்கும் போது அந்த எண்ணெயை பிரித்து, அந்த தண்ணியை பிரித்து எடுக்கிறது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால தான் முன்னோர்கள் வந்து அதை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் நெய் சேர்க்கறதுனால வாசனையும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதை நல்லா அந்த வெத்தலையை வந்து கழுவம், இல்லைன்னா அம்மி அரைக்கிறது. அம்மியை நல்லா சுத்தம் பண்ணிட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு அப்படியே மையா அரைக்க முடியுமோ. நீங்கள் அந்த மருதாணியெல்லாம் பார்த்துருப்பீங்க, கோனில் அடைச்சி வச்சுருப்பாங்க, அப்படியே அப்படியே க்ரீம் மாதிரி வரும். அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த நெய்யில் சேர்த்து நீங்கள் நல்லா கிண்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நெய் பிரிஞ்சு வரும்.
அந்த தண்ணியெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் நெய் பிரிஞ்சு வரும். நெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் தேன் நூற்றம்பது மில்லி தேனை வந்து அதில் சேர்த்து அதையும் கொஞ்ச நேரத்துக்கு, ஏன்னா நெய் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டிய தேவையில்லை. இதோட கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் சுவையை கூட்டுறதுக்கும் தான் நம்ம நெய்யை வந்து சேர்க்குறோம். ரெண்டாவது சளிக்கு நெய்யும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதை செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா அருமையான ஒரு சளிக்கான சிறப்பு அல்லது மருந்துன்னு நீங்கள் சொல்லலாம். சளி மட்டும் இல்லாமல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த பிரச்சனைகள், தொண்டை சார்ந்த பிரச்சனைகள், அப்புறம் குரட்டை விடுறவங்களுக்கும் கூட இது ஒரு அருமையான மருந்தா. ஏன்னா இந்த தொண்டை பகுதியில் உண்டாகிற ஒரு ஒரு ட்ரைனஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு வறட்சி தான் குரட்டையை வந்து அதிகப்படுத்துது. ஸோ இதை சாப்பிடும்போது அந்த தொண்டைக்கும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி ஐயா சொன்ன மாதிரி என்ன மாதிரி நீங்கள் ரொம்ப பேசுகிற ஆளாக இருக்கிறீங்கன்னா நீங்களும் அப்பப்போ இதை சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா தொண்டைக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. இதில் எந்த விதமான பக்க விளைவு தரக்கூடிய பொருட்களும் கிடையாது. இதை ரொம்ப நாள் பாதுகாக்கணுங்கிற ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாது. மூணே மூணு பொருள் தான். இதை நீங்களும் செஞ்சு கண்டிப்பாக பயனடையணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.